க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே போடக்கூடாது. வெறும் கருணக்கிழங்கை மட்டும் வேக வைக்கணும். தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், இது ரெண்டும் ஆட் பண்ணிடணும். கருணக்கிழங்கு இந்த மாதிரி தண்ணிலாம் எடுத்துட்டு ட்ரை பண்ணி வச்சுட்டு இதோட மசாலா ஆட் பண்ணணும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆஃப் லெமன், கால் ஸ்பூன் வெறும் chilli powder, two spoons chicken sixty five masala, one spoon Kashmiri chilli powder. இது எல்லாத்தையும் கருணக்கிழங்குல போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். ஹாஃப் ஸ்பூன் லெமன் பிழிஞ்சாச்சு. இதில் மசாலாலாம் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம தவால எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கருணக்கிழங்கு எல்லாத்தையும் இது மாதிரி போட்டுட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எம்மியான கருணக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. நாம் கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோலாக தான் சாப்பிடணும்.